அனுபவம் இல்லை ப்ரோ, அதில் பேசியெல்லாம் நார்மலாக வீடியோ எடுத்தால் அதில் நீங்கள் பேக்ரவுண்ட் எடிட் பண்ணி போட்டுருங்க.
அப்படிங்களா? இல்லை பரவாயில்லைங்க, அப்படியே பேசுங்க, நான் எடுத்து போட்டுறேன்.
ப்ரோ இதுக்கு என்ன கோழி தீவனம் என்ன கொடுப்பீங்க
ஆனால் இதுக்கு ஒரு 1 மந்த்து கோழி தீவனம் ஃபாலோ பண்ணுங்க.
அது?
அதுக்கப்புறம் வந்து நார்மலாக நீங்கள் பெரிய கோழிக்கு வைக்கிறீங்களா கம்பு சோளம் சாப்பிடும். இன்னொரு 1.5 மாதத்துக்கு வந்து நீங்கள் கோழி தீவனம் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் க்ரோத் நல்லாயிருக்கும், சீக்கிரம் வந்துடும். இது வந்து ஒரு சில பேருக்கு பிடிக்காம இருக்கலாம், கருவாடு குழம்பு யாருக்கும் பிடிக்காம இருக்கலாம். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபேவரட் நான் சொல்லுவேன். இது நம்ம Gugan Vivasaye YouTube channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருப்பீங்க நம்புறேங்க. இன்றைக்கி வந்து நம்ம இந்த வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கஸ்டமருக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம டேரெக்டாக போய் நம்ம டெலிவரி பண்ணுறோங்க. அதுக்கு அந்த வீடியோ தாங்க. எப்படி நம்ம வந்து கஸ்டமரை மீட் பண்ணி நம்ம வந்து நம்ம கோழி மணிலா சிக்ஸ் இதை வந்து நம்ம எப்படி நம்ம டெலிவரி பண்ணிட்டு வரோம் அப்படிங்கிற வீடியோ தாங்க. எப்போயும் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எடுத்து நான் அது ஷார்ட்ஸ் வீடியோவாக போடுவேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு லென்த் வீடியோவாக போடலாம் அப்படின்ட்டு ஒரு வீடியோ எடுக்கலான்ட்டுங்க. சிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மணிலா சிக்ஸு நம்ம இன்றைக்கி டெலிவரி கொடுக்குறோங்க. கஸ்டமர்கிட்ட பேசிட்டு இப்போ தான் பேசினேங்க. கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லொக்கேஷன் ஃபிக்ஸ் பண்ணி இங்கே வந்துடுறாங்க, நீங்களும் வந்துருங்கன்னாங்க. ரெண்டு பேர்த்துக்கு கொஞ்சம் கன்வீனியண்ட்டாக இருக்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு லொக்கேஷன் ஃபிக்ஸ் பண்ணிட்டு இன்றைக்கி வந்து நம்ம டேரெக்டாக மீட் பண்ணி கொடுக்குறோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமர் புக் பண்ணும்போது ஒரு 2 பேர் புக் பண்ணியிருந்தாங்க. டோட்டலாக 4 சிக்ஸு. ஆனால் இந்த பேரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 சிக்ஸ் இருக்குங்க. 7னால நான் கஸ்டமர்கிட்ட பேசினேங்க, நான் 7 இருக்குது, 7 எடுத்துக்கிறீங்களா அப்படின்ட்டு. சரி ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நான் 7 கூட எடுத்துக்கிறேன் அப்படின்ட்டு இருந்தாருங்க. அதனால் வந்து இன்றைக்கி நம்ம கஸ்டமருக்கு வந்து நம்ம இன்றைக்கி டோட்டலாக 7 சிக்ஸு நம்ம டெலிவரி பண்ண போகிறோங்க. சரி வாங்க, நம்ம அடுத்து நம்ம டெலிவரி பண்ணுற வீடியோ பார்க்கலாம். அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம டெலிவரி பண்ணுறக்காக கிளம்புறோம். சரி மதியம் டைம் பார்த்திங்கன்னா மணி 11 ஆயிடுச்சுங்க. இன்னும் சாப்பிடல, காலையில் போயிட்டு சாப்பிட்டு அப்படி நம்ம கிளம்பிடலாங்க. இப்போ நீங்கள் நினைக்கலாம், டே குகன் இது உனக்கே ஓவராக தெரியலையாடா, ஏன்டா சாப்பிட்றதெல்லாம் ஒரு வீடியோ காட்டணுமாடா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஜஸ்ட் ஒரு வீடியோ அப்படிங்கும்போது ஜஸ்ட் ஒரு ரியலிஸ்டிக்காக இருக்கட்டும் அப்படிங்கிறனால என்னென்னா, சரி சாப்பிட்டு கிளம்புறத சும்மா எடுத்துங்க, நீங்கள் யாரும் தப்பாக நினச்சிக்க வேணாம். ஓகேங்க, சாப்பாடு காமிக்கிறோம் அப்படின்னா அதில் என்ன இன்றைக்கி ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் கருவாடுங்க. இதெல்லாம் ஏன்டா சொல்கிறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. இது வந்து ஒரு சில பேர்த்துக்கு பிடிக்காம இருக்கலாம், கருவாடு குழம்பு யாருக்கும் பிடிக்காம இருக்கலாம். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபேவரட் நான் சொல்லுவேன். கிராம சைடில் இதெல்லாமே கொஞ்சம் ஃபேமஸுங்க. சரி வாங்க, நம்ம சாப்பிட்டு அடுத்து நம்ம கஸ்டமர் மீட் பண்ணி நம்ம டெலிவரி பண்ணலாம். ஏன்னா கஸ்டமர் கிளம்பிட்டேன்னு சொல்லிட்டாரு. நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம போயிட்டோம்னா தான் பரவாயில்லைங்க. சரி வாங்க, நம்ம அடுத்து ட்ராவலிங்கில் பார்க்கலாம். நம்ம சிக்ஸு பேக் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம அட்டை பாக்ஸ் வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சுங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணிட்டு நம்ம இதில் பேக் பண்ணி கொண்டே கொடுத்துடலாம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அவங்க அப்போ தான் கொண்டு வரக்கும் அவங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்குன்னு வைங்களேன். பையில் கொண்டு போகலாம். சரி அது பையில் கொண்டு போனால் சிக்ஸ் கொஞ்சம் சேஃபாக போகாது. இன்னொன்று அந்த பையெல்லாம் கொஞ்சம் இது போயிடுச்சுன்னு வைங்களேன், பாத்ரூம் போயிடுச்சுன்னா கொஞ்சம் இதாயிரும். பாக்ஸ்னால் கொஞ்சம் அவங்களுக்கு எடுத்துகிட்டு போகிறக்கு கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும்.
பாய் பாய். போகலாங்க, போகலாங்க. அப்படிங்க வீடியோ காட்டுங்க.
மூஞ்சி பாதி தான் தெரியுது.
இங்கே வாங்க, வீடியோ காட்டுங்க. சிக்ஸை காட்டுங்க. நம்ம ஊர் எதுங்கண்ணா? வேலூருங்க. அங்கேருந்து வரோங்க. பரமத்தி வேலூர். இங்கே எத்தனை கிலோமீட்டர் வருதுங்க?
வேலூர் கிடையாதுண்ணா, அதுக்கு முன்னாடி நடுவில் அண்ணா நகர்.
சரி சரி சரிங்கண்ணா. சிக்ஸ் நல்லா இருக்குங்களா? பார்த்தீங்களா? ஆ சரிங்க.
ப்ரோ இதுக்கு என்ன கோழி தீவனம் என்ன கொடுப்பீங்க?
ஆனால் இதுக்கு ஒரு 1 மந்த்து கோழி தீவனம் ஃபாலோ பண்ணுங்க.
அதுக்கப்புறம்?
அதுக்கப்புறம் வந்து நார்மலாக நீங்கள் பெரிய கோழிக்கெல்லாம் வைக்கிறீங்களே, கம்பு சோளம் சாப்பிடும்.
ஆமாம்.
இன்னும் ஒரு 1.5 மாதத்துக்கு வந்து நீங்கள் கோழி தீவனம் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் க்ரோத் நல்லாயிருக்கும், சீக்கிரம் வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் நார்மலாக இந்த பழைய சாப்பாடுலாம் இருக்குல்ல, வேஸ்ட்டான சாப்பாடு அதெல்லாம் போட்டிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரம் பெருசாயிரும்.
ஆ.
ஆ ஓகேங்கண்ணா. சரிங்க சரிங்க. ஓகேங்க. நம்ம கஸ்டமருக்கு நம்ம பார்சல் கொடுத்தாச்சு. அவ்வளோதாங்க. நம்ம இன்றைக்கி வந்து நம்ம கஸ்டமர் நம்ம டேரெக்டாக மீட் பண்ணி நம்ம பார்சல் ரொம்ப சேஃபாக கொடுத்துட்டோம். அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா எண்டு வீடியோ போடலான்னு தான் பார்த்தேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயின் ரோடாக போச்சுங்களா, அதனால் கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா மெயின் ரோடுங்கிறதுனால பஸ் அதிகமாக போயிட்டே இருந்தது. அதனால் ஹார்ன் சவுண்ட்லாம் ரொம்ப அதிகமாக கேட்டுருந்தது. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தூரம் வெளியே வந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம போகிற வழியில் வண்டியை நிறுத்தி இந்த ஆடியோ. சரிங்க மக்களே, நம்ம மேலும் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டான ஒரு வீடியோ சந்திக்கலாங்க. இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னா ஜஸ்ட்டு நம்ம டெலிவரி பண்ணுறது ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருந்தோம். அதை வந்து நம்ம ஒரு 2 வீடியோ போடலான்னு ஒரு ஆசைப்பட்டேன். அதனால தான் மேக் பண்ணது. ஓகேங்க, நன்றி, வணக்கம்.